Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. இதில் நம்ம பார்க்க போகிறது 6th term 2வில் இயல் 3ல் இருக்கிற கிராமர் பார்ட், இலக்கண பகுதி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இதுக்கு முந்தின இருக்கிற எல்லா பார்ட்டுமே நம்மளோட சேனலில் தனித்தனி வீடியோவாக அவைலபிளாக இருக்குது. ஈஸியாக அந்த லெசனை எப்படி ஷார்ட்டாக படிக்கணும், எது தேவை தேவையில்லாததுன்றது நீங்கள் ஒன்ஸ் ஒரு தடவை அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் லெசனை படிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் எப்பயுமே வீடியோவை ஒரு வாட்டி பார்த்துட்டு அதில் இருக்க முக்கியமானதை அண்டர்லைன் பண்ணிவிட்டு நீங்கள் படிக்கிறத வந்து வழக்கமாக வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து அந்த தமிழை வந்து முடிச்சிடலாம். உங்கள் டைம் ரொம்ப அன்வான்டாக தேவைப்படாது. ரொம்ப டைம் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஈஸியாக இருக்கும். புதுசாக வர்றவங்களுக்கெல்லாம் அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் அப்படிங்கிறதுக்குள்ளே எல்லா டாப்பிக்கும் தனித்தனியாக புக் பேக்கு, அதுக்கு பின்னாடி இருக்கிற சின்ன சின்ன எக்ஸசைஸ் கூட எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கும். புக் பேக்கில் இருக்க கொஷின்ஸ் நிறைய வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் அதற்குரிய ஆன்சர்ஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுவும் நம்மளோட சேனலில் இருக்குது. நீங்கள் அதை பார்த்துட்டு ரெஃபர் பண்ணிவிட்டு அப்படியே படிச்சுட்டே வாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து சுட்டு எழுத்துக்கள் மற்றும் வினா எழுத்துக்கள் ரெண்டு இது பார்க்க போகிறோம். சுட்டு எழுத்துக்கள்னா என்ன, வினா எழுத்துக்கள் என்ன அப்படின்றது பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சுட்டு எழுத்துக்கள். அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த ஆகிய சொற்களை கவனியுங்கள். அவை ஒன்றை சுட்டி காட்டுகின்றன. இவ்வாறு சுட்டி காட்டுவதற்கு அச்சொற்களில் முதலில் அமைந்துள்ள ஆ, இ ஆகிய எழுத்துக்களே காரணமாகும். பாருங்க, இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சுட்டெழுத்துக்கள் நம்ம பொதுவாகவே விரலே என்ன சொல்லுவோம், சுட்டு விரல் அப்படின்னு சொல்லுவோம். சுட்டு விரல்னா என்னன்னு சொல்லுவோம், ஏதாவது ஒன்று சுட்டி காட்டி அங்க இருக்கு பாருங்க, அவர் தான், அங்கதான் அப்படின்னு நம்ம விரலை சுட்டி காட்டி சொல்லுவோம் இல்லையா, அந்த ஃபர்ஸ்ட் விரல், அதை தான் சுட்டு விரல்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் சுட்டு எழுத்துக்களும். அங்க, இங்க, இவங்க, அவங்கன்னு சொல்லி ஒருத்தரை சுட்டி காட்டுறதுக்கு பயன்படுற வார்த்தைகள் வந்து சுட்டு எழுத்துக்கள். ஸோ பயன்படுற எழுத்துக்கள். ஓகேவா? அந்த எழுத்துக்கள் எது எதுனா ஆ, இ கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? இப்ப அவன், இவள் அப்படின்னா தான் நம்மளுக்கு தெரியும். அவன்னும் போது அங்க தூரத்துல இருக்க யாரையோ சொல்றாங்க, இவள் அப்படின்னும் போது பக்கத்துல இருக்க யாரையோ சொல்றாங்க. அங்கு, இங்கு, அந்த, இந்த, இது எல்லாமே ஒரு இடத்த சுட்டி காட்டி சொல்றதுக்காக. இப்ப ஏதாவது ஒரு பொருள் காணான்னு தேடுறாங்கன்னா அந்த இடத்துல இருக்கு பாரு அப்படின்ற உடனே நம்ம பக்கத்துல தேடுறதை விட்டுட்டு தூரமா பார்க்க ஆரம்பிப்போம். ஏன்னா அந்த நாளே கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருக்குன்னு அர்த்தம். இங்க தானே இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா டக்குன்னு நம்ம கீழே தான் பார்ப்போம். சரியா? ஏன்னா பக்கத்துல இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒரு இதை சுட்டி காட்டுறதுக்கு பயன்படுற எழுத்துக்கள் தான் சுட்டு எழுத்துக்கள். அது வந்து வேற எதுவுமே இல்லை. ஆவும் ஈவும் நம்ம பழக்கத்துல இருக்கு. ஆனா பொதுவா சுட்டெழுத்துக்கள் எதுன்னு கேட்டா 3 எழுத்துக்கள் வரும். ஆ, இ, உ.
இவ்வாறு ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்துக்கு சுட்டெழுத்துக்கள் என்று பெயர். இதுதான் டெஃபினிஷன். ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்துக்கள் டேஸ் எழுத்துக்கள் எனப்படும்னா சுட்டெழுத்துக்கள் அப்படின்றனும். இதுதான் வந்து ஆன்சர். இப்போ பாருங்க, ஆ, இ, உ ஆகிய 3 எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்கள் ஆகும். அப்ப சுட்டெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா 3 அப்படிங்கிறது தெரியணும். ஒவ்வொரு லைனையும் பிரிச்சு எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்க சான்சஸ் இருக்குன்னு நம்மளே கிளாசிஃபை பண்ணி பண்ணி படிக்கணும். சரியா? ஆனால் இன்று உ என்னும் எழுத்தை சுட்டாக பயன்படுத்துவதில்லை. இப்போ பயன்பாட்டில் உள்ள சுட்டெழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. அப்ப நீங்க என்ன எழுதுவீங்க? சுட்டெழுத்துக்கள்னு கேட்ட உடனே கண்ணை மூடிக்கிட்டு 3 எழுத்துக்கள்னு போட்டுறக்கூடாது. பயன்பாட்டில் உள்ள சுட்டெழுத்துக்கள்னா வெறும் ஆவும் ஈயும் மட்டும்தான் 2. அதுதான் ஆன்சர். மொத்தம் சுட்டெழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி அப்ராக்சிமேட்டா, அதாவது மொத்தமாக டோட்டலாக கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் 3ன்னு போட்டுக்கலாம். ஓகேவா? இதெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு லைனும் படிக்கும்போதும் யோசிச்சு தான் படிக்கணும். இப்போ இந்த ஊன்ற எழுத்து மட்டும் கிடையாது, நம்ம பயன்படுத்துறது இல்லை. உங்கு, உவன், உது அப்படி எதுவுமே நம்ம சொல்றது இல்லை இல்லையா? அதனால அது வழக்கத்துல இல்லை. சரி, அடுத்தது பார்ப்போம். இந்த சுட்டு எழுத்துக்களவே எப்படி பிரிக்கிறாங்கன்னா, அகச்சுட்டு புறச்சுட்டுன்னு சொல்லி ரெண்டா பிரிக்கிறாங்க. அதை தான் அடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் அகச்சுட்டு. அகச்சுட்டுன்னா என்ன அப்படின்னா, இவன், அவன், இது, அது இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவது இல்லை. இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டுப் பொருளை தருவது அகச்சுட்டு எனப்படும். அகம்னா உள்ள, புறம்னா வெளியே. இது நம்மளுக்கு தெரியும். சரியா? அதை மட்டும் மீனிங் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். அதே மீனிங்ல தான் வரும் பாருங்க. அகம்னா உள்ளே, புறம்னா வெளியே. இது எல்லாருக்கும் மோஸ்ட்லி தெரியும். இங்க பாருங்க, இவன், அவன், இது, அது அப்படிங்கிறது எல்லாமே ஆ ஈன்ற வார்த்தை மொத வந்திருக்கு. ஆ ஈ மொத வந்தாலே அது வந்து சுட்டெழுத்து தானா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு இது சுட்டி காட்டுறதுக்காக வர்ற வேர்டுல ஃபர்ஸ்ட் வேர்டு ஆவாவோ ஈயாவோ இருந்தா மட்டும்தான் அது சுட்டெழுத்து. அவன், அவள், இது, அது அப்படின்னு. சரியா? அதுக்காக அம்மா அப்படின்னா அது சுட்டெழுத்தானா ஆமா அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ஆண் வர எல்லாமே சுட்டெழுத்து கிடையாது. சுட்டி காட்ட உதவுவது மட்டும்தான். இப்ப பாருங்க, இதெல்லாமே சுட்டெழுத்துக்கள் தான். ஓகே. ஆனா இது அகச்சுட்டா புறச்சுட்டான்னு எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இதுல இந்த சுட்டெழுத்து எது? ஈ, ஆ, அந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் தானே சுட்டெழுத்துக்கள். இந்த சுட்டெழுத்துக்களை நீக்கிட்டா இது வந்து பொருள் தருவது இல்லை. அதான் ரொம்ப முக்கியமானது. ஈ எடுத்துட்டேன், வெறும் வன் அப்படின்னு சொன்னா யாருக்காவது புரியுமா? இங்கேயும் ஆவை எடுத்துட்டு வன், தூ அப்படின்னு மட்டும் நான் சொன்னா யாருக்காவது புரியுமா? இல்லை எந்த மீனிங்காச்சும் இருக்கா? எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி சுட்டெழுத்துக்கள் அந்த வேர்டுக்குள்ளேயே இருந்து மெர்ஜ் ஆகி அதுக்கு மீனிங் கொடுக்கறது. ஒருவேளை அதை பிரிச்சா அந்த வார்த்தைக்கே அர்த்தம் இல்லாம போயிடும். அதுக்கு பேர் தான் அகச்சுட்டு, உள்ளேயே இருந்து பொருள் தருவது.
உள்ளேயே, அகத்தே இருந்து சுட்டுப்பொருளை தருவது. புரியுதா இது டீட்டெயிலா? ஓகே. அடுத்தது புறச்சுட்டுனா அப்ப என்ன? வெளியில இருந்து அது வந்து ஒரு சுட்டெழுத்தா காட்டும், அவ்வளவுதான். அவ்வானம், இம்மலை, இந்நூல். பாருங்க, இங்கேயும் ஆ, இ, ஈ எல்லாம் வருது. ஆனா நான் இந்த ஆவை பிரிச்சுட்டா இவ்வானம் அப்படின்னு நீங்க வாசிக்க கூடாது. ஆ எடுத்துட்டாலே இவ்வும் போயிரும். ஏன்னா அந்த கூட்டல் வானம் அவ்வானம் அப்படி மாறும். ஓகேவா? அப்ப ஆவை எடுக்கும்போது எனக்கு இவ்வும் சேர்ந்து போயிரும், வானம் மட்டும் இருக்கும். ஈ எடுத்துட்டா இம்மும் போயிரும், மலை இருக்கும். ஈ எடுத்துட்டா இந்து போயிரும், நூல் இருக்கும். அப்ப எனக்கு அதாவது சுட்டெழுத்துக்களான ஆ, இ, ஈ இதெல்லாம் நான் எடுத்துட்டா கூட எனக்கு அங்க ஒரு வேர்டு கிடைக்குது, அதுக்கு மீனிங்கும் இருக்குது. இதுதான் புறச்சுட்டு. அந்த வேர்டுக்கு வெளியில இருந்து அதை ஒரு சுட்டெழுத்தா காட்டுது, சுட்டு பொருள்ல கொடுக்குது. சரியா? இது வந்து அதுக்குள்ளேயே மெர்ஜாகி இருக்கிறது. இதுதான் வித்தியாசம். நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இச்சொற்களில் உள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இதுதான் அர்த்தம். எழுத்துக்கள் வந்து பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே, அதாவது புறத்தே இருந்து சுட்டுப்பொருளை தருவது புறச்சுட்டு எனப்படும். இந்த டெஃபினிஷனையும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? டைரக்டா ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்து என்ன எந்த சுட்டு அப்படின்னு கேட்டாலும் நம்ம அது அகச்சுட்டு இது புறச்சுட்டுன்னு சொல்ல தெரியணும். அடுத்தது இதுல இன்னும் ஒரு ரெண்டு வகை இருக்கு. அண்மை சுட்டு, செய்மை சுட்டுன்னு சொல்லி. அண்மை சுட்டுனாலும் நம்ம தெரியும். அண்மைனா அருகில் கொடுத்துருக்காங்க பாரு, அருகில் பக்கத்துல. செய்மைனா தூரத்துல இருக்கிறது தான் செய்மைன்னு சொல்லுவோம். தொலைவில், தூரத்தில், அந்த மாதிரி. இப்போ அண்மை சுட்டுனா இவன், இது, இவர், இவை, இம்மரம், இவ்வீடு, இந்த சொல்ல எல்லாமே பக்கத்துல இருக்க பொருட்களை சொல்றது. ஓகேவா? Those, these அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா இங்கிலீஷ்ல, அதே மாதிரி தான். தூரத்துல இருக்கிறத சொல்றதுக்கு ஒண்ணு, பக்கத்துல இருக்கிறத சொல்றதுக்கு ஒண்ணு தமிழ்ல இருக்கு. இதுல அகச்சுட்டு புறச்சுட்டுன்னுலாம் பிரிச்சு பார்க்க தேவையில்லை, எல்லாமே கலந்துதான் வரும். இப்ப இவன், இவர், இது, இந்த மூணும் அகச்சுட்டு இவை. அதே இது இம்மரம் இவ்வீடுன்றது புறச்சுட்டு. அது நம்ம அகச்சுட்டா புறச்சுட்டான்னு பிரிக்கும் போது நம்மளுக்கு இது தெரிஞ்சா போதும். ஆனா இது அண்மை சுட்டா செய்மை சுட்டான்னு கேட்கும்போது நீங்க அகம் புறம்லாம் பார்க்க தேவையில்ல. ஈ ஈ ஈன்னு வந்தாலே அது எல்லாமே அண்மை சுட்டு தான். இங்க பக்கத்துல இருக்க எல்லாத்தையும் நம்ம ஈ ஈன்னு தான் சொல்லுவோம் ஸ்டார்ட் பண்ற மாதிரி. இஃது அண்மை சுட்டு, அதாவது இச்சொற்கள் நம் அருகில், அதாவது அண்மையில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. எனவே இஃது அண்மை சுட்டு எனப்படும். அண்மை சுட்டுக்குரிய எழுத்து ஈ ஆகும். ஈன்னு வந்துட்டாலே அது அண்மை சுட்டு.
அது அகச்சுட்டா புறச்சுட்டான்லாம் நீங்க பார்க்க தேவையில்ல. அடுத்தது செய்மை சுட்டு. தூரத்துல இருக்குது தோஸ் அப்படின்னு சொல்றோம்ல, அதே மாதிரி அவர்கள், அது, அவள், அந்த அப்படின்னு சொல்றது எல்லாமே ஆ ஆ ஆன்னு வரும். ஓகேவா? தொலைவில் உள்ளவற்றை சுற்றுகின்றன. எனவே இது செய்மை சுட்டு எனப்படும். செய்மை சுட்டுக்குரிய எழுத்து ஆ ஆகும். இதை மட்டுமே கொஸ்டினா கேட்பாங்க. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து, செய்மை சுட்டுக்குரிய எழுத்து அப்படின்னு. சரியா? அப்படி கேட்கும்போது இ ஆன்றது உங்களுக்கு தெரியணும். அது புரிஞ்சு படிச்சாதான், மனப்பாடம்லாம் பண்ணாலாம் இது கண்டிப்பா கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுரும். ஓகேவா? புரிஞ்சுக்கோங்க. இங்கன்னு சொல்லுவோம், அங்கன்னு சொல்லுவோம், அவ்வளவுதான் வித்தியாசம். அடுத்தது தெரிந்து கொள்வோம். அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டி காட்ட ஊ என்னும் எழுத்து பயன்படுத்தப்படுகிறது. பாருங்க, ஊன்றது வழக்கத்திலே இல்லைன்னு நம்ம படிச்சோம். அப்ப இந்த ஊ முன்னாடி எதுக்கு பயன்படுத்திட்டு இருந்தாங்க அப்படின்னா, அருகில் இருக்கிறதுக்கு ஈன்னு சொல்லிட்டோம், தொலைவில் இருக்கிறதுக்கு ஆன்னு சொல்லிட்டோம். இந்த ரெண்டுக்கு இடையில இருக்கிற பொருளை சொல்றதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? அதுக்கு தான் என்னன்னா ஊ அப்படிங்கிறத பயன்படுத்தி இருந்திருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பயன்பாட்டுல இல்லாத சுற்றெழுத்து எதுன்னு கேட்டாலும் ஊன்னு எழுதணும். அருகில் இருக்கிறதுக்கும் தொலைவில் இருக்கிறதுக்கும் இடைப்பட்டதை சுட்டி காட்டுறதுக்கு பயன்படுத்துறது எதுன்னு கேட்டாலும் ஊ அப்படின்னு எழுதணும். எப்படி சொல்லுவாங்கன்னா, உது, உவன், அது இதுன்னா நம்மளுக்கு அங்க இங்கன்னு தெரிஞ்சிருது. உது உவன் அப்படின்னா நடுவுல இருக்கிற பொருட்களை வந்து சொல்றதுக்கு பயன்படுத்துற வார்த்தை தான் ஊ. இப்ப இந்த வார்த்தைகள் நம்ம தமிழ்நாட்டுல பயன்படுத்தா கூட இலங்கை தமிழ் இருக்கு இல்லையா, அந்த இலங்கை தமிழ்ல இந்த வார்த்தைகள்லாம் இப்பயும் பயன்பாட்டுல இருக்குன்னு சொல்றாங்க. சரியா? யாராவது இலங்கை தமிழ் தெரிஞ்சவங்களோ இல்ல இலங்கைக்காரங்களோ இதை நீங்க பார்த்தீங்கன்னா, அது உண்மையா, நான் கேள்விப்பட்ட விஷயத்த உங்களுக்கு சொல்றேன், உண்மையா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, அடுத்தது இப்ப இது வரைக்கும் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா சுட்டெழுத்துல இருந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு கொஸ்டின் இருக்குப்பா. அதனால இது ரொம்ப ஈஸியான டாபிக் வேற. நான் உங்களுக்கு தெளிவா புரியணும், புதுசா வந்தவங்களுக்கு கூட புரியணுன்றதுக்காக பொறுமையா நிறுத்தி சொல்லிட்டு இருக்கேன். மத்தபடி நீங்க ஒன்ஸ் இதை கவனிச்சுட்டு நீங்க படிக்க போனீங்கன்னா 5 நிமிஷம் கூட தேவைப்படாது இந்த டாபிக் முடிக்கிறதுக்கு. ஓகே, அடுத்தது வந்து சுட்டு திரிபு. சுட்டு திரிபு அப்படின்னா அம்மரம், இவ்வீடு ஆகியவை புறச்சுட்டுகள் என்பதை அறிவோம். ஏற்கனவே நமக்கு தெரியும், அம்மரம், இவ்வீடு இதெல்லாம் புறச்சுட்டு. ஏன்னா ஆவையும் ஈயையும் எடுத்துட்டா எனக்கு மரம், வீடு அப்படிங்கிற ஒரு பொருள் கொடுக்குது. வெளியே இருந்து தான் அது சுட்டு எழுத்துக்களா காட்டுது. அதனால இதை புறச்சுட்டு. இச்சொற்களை அந்த மரம், இந்த வீடு என்றும் வழங்குகிறோம்.
நம்ம ஒரு சில இடத்துல அம்மரம், இவ்வீடு மோஸ்ட்லி அப்படி சொல்லவே மாட்டாங்க. அதாவது ரொம்ப இலக்கியங்கள்ல, புத்தகங்கள்ல, பத்திரிகைகள்ல தான் இந்த மாதிரி வார்த்தைகள் வரும். பேசும்போது நம்ம எப்படி சொல்லுவோம்? அந்த மரம், அம்மரம், இவ்வீடு அப்படி சொல்லுவோமா? கிடையாது. அந்த மரம், இந்த வீடு அப்படிதான் சொல்லுவோம் நம்ம. அப்ப ஆ, ஈ அப்படிங்கிற வார்த்தை அந்த, இந்தன்னு திரிஞ்சு வருது இல்லையா பேச்சு வழக்குல, அதுக்கு பேரு தான் சுட்டு திரிபு. அப்ப ஆ, ஈன்ற வெறும் ஒரே எழுத்து அந்த, இந்த அப்படின்னு திரிஞ்சு வந்திருக்கிறதுனால இதை சுட்டு திரிபுன்னு சொல்றாங்க. அவ்வளவுதான். ஆ, ஈ ஆகிய சுட்டு எழுத்துக்கள் மாற்றம் பெற்று, அதாவது திரிந்து அந்த, இந்த என வழங்குகின்றன. இவ்வாறு ஆ, ஈ ஆகிய சுட்டு எழுத்துக்கள் அந்த, என திரிந்து சுட்டு பொருளை தருவது சுட்டு திரிபு எனப்படும். அவ்வளவுதான். சுட்டு எழுத்துக்கள் ஆ, ஈ தான். அது ஒரு சில இடங்கள்ல இப்ப பேச்சு வழக்குல எப்படி வந்துருச்சுன்னா, கொஞ்சம் திரிஞ்சு வேற மாதிரி நம்ம சொல்ல ஆரம்பிக்கிறோம். அந்த திரிஞ்சு சொல்றதுக்கு பேரு தான் சுட்டு திரிபு. ஓகேவா? ரொம்ப ஈஸி தான். அடுத்தது வினா எழுத்துக்கள். இப்ப சுட்டெழுத்துக்கள் ஃபுல்லா பார்த்து முடிச்சிட்டோம். சுட்டெழுத்துக்கள் எத்தனை பார்த்தோம்? 3 எழுத்துக்கள். ஆ, இ, உ. இதுல ஆவும் ஈ மட்டும்தான் பழக்கத்துல இருக்கு, உ கிடையாது. ஆன்றது வந்து சேய்மையில இருக்கிற பொருளையும், ஈங்கிறது வந்து அண்மையில இருக்க பொருளையும் சுட்டி காட்டுறதுக்கு பயன்படுது. உ அப்படிங்கிறது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிறத சுட்டி காட்ட பயன்படுது. இது இல்லாம அகச்சுட்டு புறச்சுட்டுன்னு ரெண்டா பிரிப்போம். அகச்சுட்டுல வந்து அந்த ஆவும் ஈயும் அந்த வார்த்தையோட உள்ளேயே இணைஞ்சு இருக்கும், பிரிச்சா பொருள் கொடுக்காது. புறச்சுட்டுனா அந்த வார்த்தைக்கு வெளியே இருந்து அதுக்கு பொருள் கொடுக்கும், பிரிச்சாலும் பொருள் கொடுக்கும். ஓகேவா? அதுதான் வந்து புறச்சுட்டு. இதுதான் இப்போ வரைக்கும் பார்த்தது. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போறது வினா எழுத்துக்கள். இது ரொம்ப ஈஸி தான். வினா எழுத்துக்கள்னால நம்மளுக்கு தெரியும், கொஸ்டின் கேட்கறது தான். கொஸ்டின் வேர்ட்ஸ் எதெல்லாம் வருதோ அதெல்லாமே வினா எழுத்துக்கள். வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் என்று பெயர். சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் இடம்பெறும், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும். பாருங்க, வினா எழுத்துக்கள் கொஸ்டின் கேட்குற மாதிரி வர்ற எல்லாமே எனக்கு தெரியும், உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்டா அது வந்து ஒரு சென்டென்ஸ். உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டா அதுவே கொஸ்டினா மாறிடும். அப்ப அந்த இடத்துல ஆ தெரியுமா, ஆ அப்படிங்கிறத ஒண்ணு சேர்த்த உடனே அது கொஸ்டினா மாறிடுது இல்லையா? அப்ப அந்த இடத்துல ஆ வந்து வினா எழுத்து. இப்படிதான் வந்து வினா எழுத்துக்களை டிஃபைன் பண்றாங்க. மொத்தம் தமிழ்ல வினா எழுத்துக்கள் எத்தனை இருக்குன்னா 5 வினா எழுத்துக்கள் இருக்கு. இதுதான் முக்கியம். வினா எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும், இவ்வளவுதான் மோஸ்ட்லி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. சரியா? அதிகமா அடிக்கடி கேட்டிருக்கிறது இதுதான். அப்ப எத்தனைன்னா 5. அது என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏ, யா, ஆ, ஓ, ஏ, இந்த 5 எழுத்து தான். இந்த 5 எழுத்தும் எங்கெங்க வரும்ன்றது தான் இங்க டிஃபைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்க, மொழிக்கு முதல்ல வருவது எது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரெண்டும் ஏ, யா.
ஏ யான்றது மொழிக்கு முதல்ல வரும். அடுத்த ரெண்டு இருக்கு இல்லையா, ஆ ஓ, அது வந்து மொழிக்கு இறுதியில் வருபவை. இறுதியில் வர்றது. கடைசியில இருக்குல்ல ஏ, இந்த ஏ மட்டும் ஸ்பெஷல். ஏன் அப்படின்னா ஏ மட்டும் கிட்டத்தட்ட மொழிக்கு முதல்லையும் வரும், இறுதியிலும் வரும், ரெண்டு இடத்துலையுமே வரும். ஏன் அப்படின்னு பாருங்க, எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்ற இடத்துல ஏ இங்கே வருது. நீதானே அன்னைக்கு வந்தது நீதானே அப்படின்னு சொல்லும்போது ஏன் கடைசியில முடியுது ஏ. அப்ப மொழி ஒரு கொஸ்டினுக்கு முன்னாடி வந்தாலும் பின்னாடி வந்தாலும் ரெண்டுக்குமே பொருந்துறது வந்து ஏன்ற வார்த்தை தான். இங்க பாருங்க, எங்கு, யாருக்கு, இப்படிதான் கேட்க முடியும். அடுத்தது ஆ ஓ அப்படின்னா ஆவே கடைசியில வருமா அப்படின்னு கேட்டா அப்படி வராது. மெய்யெழுத்தோட சேர்ந்து ஒரு உயிர்மெய் எழுத்தா வரும். பேசலாமா மா அப்படின்னா இந்த இடத்துல மான்றது என்னது? இம் கூட்டல் ஆ, அதுதான் மா. அப்ப ஆ அப்படின்னு முடியுது இல்லையா, அதனால தெரியுமோ மோன் போது இம் கூட்டல் ஓ, தெரியுமோ. அப்ப இந்த ஆ ஓன்னு முடிஞ்சுண்டா அது வந்து இறுதி எழுத்துக்கள். இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். ஏயா ஆவோ. இப்ப முதல்ல ஒரு வீட்டுக்குள்ள போனேன்னு என்ன சொல்லுவாங்க? என்னையா வேணும் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? என்னையா அப்படின்னு கேட்பாங்க. என்னையா எதுக்கு வந்திருக்க அப்படின்னு கேட்பாங்க. என்னையா அப்படின்னு சும்மா ஒரு ஞாபகத்துக்காக நான் சொல்றேன். என்னையா வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏ யா. அப்ப முதல்ல போனோன்னே என்ன கேட்பாங்க? யாராவது நம்ம ஒரு வீட்டுக்குள்ள தெரியாதவங்க வீட்டுக்குள்ள போறோம், போனோன்னே என்னையா என்னையா வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அடுத்து மொழிக்கு இறுதியில் வருபவை ஆவோ. இப்ப நீங்க ஆவோ அப்படின்னா ஹிந்தியில வாங்கன்னு அர்த்தம். சரியா? வாங்க, ஆவோ ஆவோன்னு சொல்லுவாங்க. யாராவது ஒருத்தர் வீட்டுக்கு போனாதான் ஆவோ ஆவோன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம போனவங்க வந்து ஹிந்தி தெரியாதவங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இறுதியில் முடிஞ்சு நம்ம வெளியே போகும்போது ஆவோ ஆவோன்றாங்க. சரியா? சும்மா ஒரு ஷார்ட்கட்டுக்காக சொல்றேன். அவங்களுக்கு ஹிந்தி தெரியாததுனால முடிஞ்சு போகும்போது ஆவோ ஆவோன்றாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ முதல்ல போனோன்னே என்னையான்னு கேட்குறாங்க. அப்புறம் திரும்பி போகும்போது ஆவோ ஆவோன்னு சொல்றாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டுக்கும் மொழிக்கு முதல்லையும் இறுதியிலையும் ஏ ஏன்னு வரும். ஓகேவா? அதாவது போய் போனதுலேருந்து திரும்பி வர்ற வரைக்கும் முதல்லையும் சரி கடைசி வரைக்கும் ஏன் ஏன்னு கொஷின் கேட்டுக்கிட்டே இருந்தாங்கப்பா அப்படின்ற மாதிரி. சரியா? இது சும்மா எனக்கு தெரிஞ்ச ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எப்படி ஞாபகம் வருதோ ஷார்ட்கட் எப்படி வைக்கணுன்றதுக்காக ஒரு ஹிண்ட் மாதிரி இதை எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை நான் அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டேன் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னாலும் ஓகே தான்.
ஓகே, இப்போ இதுலேயே எப்படி அகச்சுட்டு புறச்சுட்டு இருந்துச்சோ அதே மாதிரி அகவினா புறவினா அதே மாதிரி தான். சொல்லோட உள்ளேயே இருந்து அதோட மெர்ஜாகி பொருள் கொடுத்தா, வினா பொருளை கொடுத்துச்சுன்னா அது அகவினா. பிரிச்சா பொருள் தராது. அதே இது அந்த வார்த்தையை வந்து பிரிச்சாலும் மிச்சம் இருக்கிறது பொருள் கொடுத்துச்சுன்னா அது புறவினா. அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. அகவினா எது, யார், ஏன் இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால், வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. ஏவனா எடுத்துடுறேன், ஓகேவா? யாவை எடுத்துடுறேன், ஏன் எடுத்துடுறேன். அப்ப மிச்சத்துக்கு இருக்கிறது வந்து எந்த மீனிங்கும் இல்லை இல்லையா? இப்படி வினா எழுத்துக்கள், இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா எனப்படும். உள்ளேயே இருந்து பொருள் தர்றது தான் அகவினா. அடுத்தது எங்கெல்லாம் இந்த மாதிரி வருதோ ஒரே மீனிங்ல தான் வரும். அடுத்தது புறவினா. புறவினானா அதே தான். அவனா, வருவானோ இச்சொற்களில் உள்ள ஆ, ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இங்க பாருங்க, அவனோ, ஓகேவா? இன் கூட்டல் ஓ தான் நோ. வருவானோ, இது வந்து அவனா, சரியா? அப்ப இன் கூட்டல் ஆ. இங்க வருவானோ, அப்ப இன் கூட்டல் ஓ. இப்ப இது ரெண்டு தானே இப்ப இந்த இடத்துல தானே புறவினா இருக்கு. இப்ப இந்த ஆவையும் ஓவையும் நான் எடுத்துடுறேன்னு வச்சுக்கோங்க. அவன் வருவான் அப்படிதானே மீனிங் கொடுக்குது. அப்ப அதுல ஒரு அர்த்தம் இருக்கு இல்லையா? அவன் அப்படின்னா ஒரு அர்த்தம் இருக்கு, வருவான் அதுலயும் ஒரு மீனிங் இருக்கு. அப்ப நான் புறவினாவை எடுத்துட்டா கூட எனக்கு வந்து பொருள் தரும். இச்சொற்களில் உள்ள ஆ, ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா எனப்படும். அவ்வளவுதான். ஓகேவா? இப்ப வந்து இந்த ஒரு எக்ஸாம்பிள் இல்லாம வேற ஒரு வார்த்தையை கொடுத்து கூட இது அகவினாவா புறவினாவா அப்படின்னு கேட்க சான்சஸ் இருக்கு. அப்படி இருந்தாலும் நீங்க இந்த மாதிரி பிரிச்சு பார்த்து மீனிங் கொடுக்குதா இல்லையான்றதை வச்சு நம்ம ஆன்சர் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்க, ஒரு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. என் வீடு டேஸ் உள்ளது. என் வீடு எங்க உள்ளது? அது உள்ளதுன்னு சொல்லுவோமா? கிடையாது, அங்கே உள்ளது. தம்பி டேஸ் வா, தம்பி இங்கே வா. நீர் டேஸ் தேங்கி இருக்கிறது, நீர் எங்கே தேங்கி இருக்கிறது. யார் டேஸ் தெரியுமா, யார் அவர் தெரியுமா. உன் வீடு டேஸ் அமைந்துள்ளது, எங்கே அமைந்துள்ளது. ஓகேவா? எந்த வேர்டு அந்த இடத்துக்கு மேட்ச் ஆகும்னு கேட்குறாங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இது எல்லாமே ஈஸி தான். இது மோஸ்ட்லி கேட்க சான்சஸ் இல்லை. இருந்தாலும் புக் பேக் எல்லாத்தையுமே சொல்லிட வேண்டியது என்னோட கடமை. நீங்களும் மார்க் பண்ணி வச்சுட்டு பார்த்துட்டு போக வேண்டியதும் உங்களோட கடமை. ஏன் இதெல்லாம் கேட்டீங்கன்னு நம்ம யாரையும் கொஷின் பண்ண முடியாது. அதனால எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்.
இதெல்லாம் தேவையில்லை. சரியா? அடைப்புக்குள் இதெல்லாம் தேவையில்லை. இந்த பேராகிராஃப் மட்டும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஒரே ஒரு வாட்டி இதுலேருந்து மட்டும் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க ப்ரீவியஸ் இயரில். கீழ்கண்ட பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. மனிதர்களுக்கு தேவையான பொருட்களை கிடைக்கச் செய்வதே வணிகத்தின் நோக்கங்களுள் ஒன்று. ஓர் இடத்தில் உற்பத்தியாகும் பொருட்களை பல இடங்களுக்கு அனுப்புவதும் பல இடங்களில் கிடைக்கும் பொருட்களை ஓரிடத்தில் கிடைக்கச் செய்வதும் வணிகம் ஆகும். கிடைக்கும் பொருட்களின் மதிப்பை கூட்டி புதிய பொருளாக மாற்றுவது சிறந்த வணிகமாகும். சான்றாக கல் என்பது விற்பனை பொருள் அன்று, ஆனால் அதனை செதுக்கி சிலையாக மாற்றலாம். உதிரும் கல் தூளை கோலமாவாக மாற்றலாம். இதனை மதிப்பு கூட்டுதல் என்பர். சரியா? இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, வணிகம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு இடத்துல கிடைக்கிற பொருளை, உற்பத்தி பண்ண பொருளை வேற இடத்துக்கும், அங்க கிடைக்கிற பொருளை இங்க வந்து நம்ம மாத்தி மாத்தி ஷேர் பண்ணிக்கிறது தான் வணிகம். இந்த வணிகத்துல வந்து ஒரு முக்கியமானது என்ன அப்படின்னா, பொருட்களை கிடைக்கிற பொருள்களை அப்படியே பயன்படுத்தாம மதிப்பு கூட்டி பயன்படுத்தும் போது அதோட மதிப்பும் அதிகமாகுது, விலையும் அதிகரிக்குது, அதோட டிமாண்டும் அதிகரிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வாழை மரம் இருக்கு. அந்த வாழை மரத்தை அப்படியே வாழை இலையா வித்துட்டு இருந்த வரைக்கும் பெருசா ஒன்றும் இல்லை. வாழை மட்டையை எதுக்குமே யூஸ் பண்ண முடியாம இருந்தாங்க. அந்த வாழை மட்டையில வந்து பிளேட்டு செஞ்சாங்க இல்லைங்களா? இப்ப பாருங்க, அந்த பிளேட் எவ்வளவு விக்குது. வாழை மட்டையில செஞ்ச பிளேட்டு. அப்படி ஒரு பொருளை இன்னொரு பொருளா மாத்தி பிரயோஜனமான பொருளா மாத்துறதுக்கு பேரு தான் மதிப்பு கூட்டுதல். இந்த மதிப்பு கூட்டுதல்ன்றத கொஸ்டினை ஒரு தடவை கேட்டிருந்தாங்க. ஓகேவா? அதாவது ஒரு பொருளை இன்னொரு பொருளாக மாற்றி அதோட மதிப்பை கூட்டி விற்கிறதுக்கு என்ன பேரு அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. இது தெரிஞ்சுக்கோங்க. எக்ஸாம்பிள் இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு கல் இருக்கு அப்படின்னா வெறும் கல்லா தூக்கி பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கொடுத்து இது உங்க வீட்டுல வைங்க நல்லா இருக்கும், இது வந்து ஒரு ரூ. 1000 2000 சொன்னா வாங்கிக்குவாங்களா? கிடையாது. அதவே நான் ஒரு சின்ன சிலையா செதுக்கி அதுக்கப்புறம் வித்தா அது எவ்வளோ கேட்டாலும் போகும். சரியா? அது மாதிரி தான் ஒரு கல்லை சிலையா செதுக்குறது, அதோட மதிப்பை கூட்டுறது. அதுலேருந்து உதிரும் இல்லையா செதுக்கும் போது அதை கோலமாவா கூட வித்துக்கறலாம்னு சொல்றாங்க. அப்படி ஒவ்வொரு பொருளையும் பயன்படுத்த முடியும். அதுக்கு பேர் தான் மதிப்பு கூட்டுதல். இந்த மதிப்பு கூட்டுதல் டெக்னிக் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் பிஸ்னஸே நல்லா, பொதுவாகவே வணிகம் வந்து நல்லா டெவலப் ஆயிருக்கு. இந்த பொருட்கள் கிடைக்கும் பொருட்களின் டேஸை கூட்டி புதிய பொருளாக மாற்றுவது சிறந்த வணிகம் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க இல்லையா? இதுதான் ஆன்சர். மதிப்பை கூட்டி அப்படிங்கிறது தான் ஆன்சர். மதிப்பை கூட்டி விற்கிறது, இதை தான் கேட்டிருந்தாங்க ஒரு வாட்டி. ஓகே, அடுத்த கொஸ்டின் வந்து இது வந்து சும்மா விடுகதை மாதிரி கேட்டிருப்பாங்க. உங்களுக்கு விடுகதையே இல்லை இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அதை ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இது குறுக்கெழுத்து போட்டி, குறுக்கெழுத்து இதெல்லாம் தேவையா அப்படின்னா நீங்கள் அதை குறுக்கெழுத்தாக பார்க்க வேண்டாம். இதில் இருக்க கொஸ்டின்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு இந்த இயலை வந்து ஒரு ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். பாருங்க, நானிலம் படைத்தவன் பாடலை எழுதியவர் யாரு? நானிலம் படைத்தவன் பார்த்தோம் இல்லையா, முடியரசு. நம்ம பாடப்பகுதியிலேருந்து தான் எல்லா கொஸ்டினும் இருக்கிறதுனால இதை நம்ம சொல்லி எழுதி பார்த்துக்கிறது தப்பு இல்லை. சுட்டிக்காட்ட பயன்படுவது டேஸ் எழுத்து, சுட்டெழுத்து. சுட்டெழுத்து. அடுத்து காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை நிலத்தை தான் காடும் காடு சார்ந்த இடம் சொல்லுவாங்க. ஓகே. தோட்டத்தை சுற்றி டேஸ் அமைக்க வேண்டும், வேலி அமைக்கலாம், வேலி அமைக்க வேண்டும். அடுத்து அரேபியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது எது? நம்ம படிச்சிருக்கோம். அரேபியாவிலிருந்து குதிரைகள் வாங்கணும். சீனாவிலிருந்து கண்ணாடி, கற்பூரம், பட்டு. அரேபியாவிலிருந்து குதிரை. அடுத்தது ஒரு பொருளை கொடுத்து வேறு பொருளை பெறும் முறை, பண்ட மாற்று முறை. இதெல்லாமே நம்ம பாடத்துல படிச்சது தானே. அடுத்தது மீனவருக்கு மேகம் டேஸ் போன்றது. மேகம் என்ன பதின்னு சொன்னாங்க? குடை போன்றது. உடலுக்கு போர்வையாக அமைவது பனிமூட்டம். எல்லாமே மார்க் பண்ணிக்கோங்க. படிக்கும்போது இதையும் எப்பயுமே புக் பேக்கை படிக்கும்போது இதை படிச்சுட்டு வாங்க. தமிழுக்கு மட்டும் நோட்ஸ் எடுக்காதீங்கன்னு நான் ஆல்ரெடி என்னோட இன்ட்ரடக்ஷன் வீடியோவில் சொல்லியிருக்கேன். தமிழுக்கு நோட்ஸ் தேவையே இல்லை. சரியா? தமிழை வந்து நீங்கள் அப்படியே புக்கில் தான் அண்டர்லைன் பண்ணணும். நீங்கள் என்னென்ன எழுதணும், ஷார்ட்கட்டோ இல்லை எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டோ எது எது எழுதணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் புக்கில் தான் இருக்கணும். சுற்றி எவ்வளோ இடம் இருக்குது, இது எல்லாத்தையும் எழுதிக்கோங்க எங்கே வேண்டாலும். ஆனால் உங்கள் புக்லேயே தான் நீங்கள் படிக்கணும். நோட்ஸுன்னு தனியாக எடுத்தால் ஃபுல் புக்கையுமே காப்பி பண்ண வேண்டியிருக்கும். அது தேவையில்லாத வேலை. அதே மாதிரி ஒரு சில பாயிண்ட்ஸை மட்டும் ஒரு வேளை நான் நோட் பண்ணி எடுக்கிறேன், இப்போ ஒரு லெசன் இருக்குன்னா அதில் இருக்க பாயிண்ட்டை மட்டும் எடுக்கிறேன் அப்படின்னா ஓகே. ஆனால் நீங்கள் அடுத்து அந்த ஷார்ட்கட் அந்த ஹிண்ட்டை மட்டும் தான் படிப்பீங்களே தவிர புக்கு எடுக்க மாட்டீங்க. அப்போ பின்னாடி இருக்கிற உங்களுக்கு எக்ஸசைஸு நிறைய சின்ன சின்ன வார்த்தைகள் எல்லாமே மிஸ் ஆயிரும். அதுல இருந்து கொஸ்டின்ஸ் நிறைய வர்றது சான்சஸ் இருக்கு. அதனால புக்கு தான் எப்பயுமே கையில். ஏன்னா நீங்கள் அந்த பிக்சரைசேஷனோட படிக்கும்போது இன்னும் உங்கள் மைண்டில் நல்லா நிற்கும். ஜிகேக்கு கண்டிப்பாக புக்கை வச்சு படிக்கக்கூடாது, அப்படியே ஆப்போசிட்டு. ஓகேவா? புக்கை வச்சு படித்தா வேகா இருக்கும், பக்கம் பக்கமாக இருக்கும், கன்ஃபியூஸ் ஆகும். தேவையில்லாத பாயிண்ட்ஸை தான் நம்ம மைண்டு திரும்ப திரும்ப பார்க்குமே தவிர தேவையானதை மறந்துடும். அதனால ஜிகேக்கு நோட்ஸ் இருக்கணும். உங்ககிட்ட நோட்டு ஆல்ரெடி நல்லா சொல்லியிருக்கேன். நம்ம வீடியோலையும் 100 லெசன்ஸ் ஜிகே மட்டும்தான் ஃபஸ்ட்டு எடுக்கிறோம். முக்கியமான 100 லெசன், அது group 1, group 2, group 4 எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். அதை மட்டும் நீங்கள் படித்தாலே போதும். ஜிகே 100% போதுமானா 200% போதும். அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் தமிழும் மேக்ஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு போங்க. அந்த 100 லெசனை படிச்சுட்டு வேலை கிடைக்காட்டி நீங்கள் தாராளமாக என்ன கொஷின் பண்ணலாம்.
ஓகே, இப்போ இதில் கலைச்சொல் அறிவோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பண்டம் கமாடிட்டி, பயணப்படகுகள் ஃபெர்ரீஸ், பாரம்பரியம் ஹெரிட்டேஜ், நுகர்வோர் கன்சியூமர், கடற்பயணம் ஓஏஜ், தொழில் முனைவோர் என்டர்பிரனர், கலப்படம் அடல்ட்ரேஷன், வணிகர் மெர்ச்சன்ட். இதுக்கெல்லாம் வார்த்தைகள் தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் மனப்பாடம் பண்ணணுமா அப்படின்னா நீங்கள் மனப்பாடம் பண்ண வேண்டாம். கொஞ்சம் மீனிங் புரிஞ்சு ஒரு 2-3 டைம்ஸ் வந்து பார்க்கும்போதெல்லாம் ரீட் பண்ணிகிட்டே இருங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஆப்ஷனில் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ரொம்ப ஆடாக இருக்கிறத எடுத்துகிட்டு கரெக்டாக வந்து சூஸ் பண்ண வந்துடும். சரியா? ஓகே, இதோட இந்த டாபிக் முடிஞ்சதுப்பா. நெக்ஸ்ட்டு அடுத்த டேர்மோட வந்து நம்ம 6th third டேர்மில் இருக்கிற வீடியோஸ் லெசன்ஸ் எல்லாமே பார்ப்போம். அந்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். Thank you.